என்னது தேங்காய் பாலில் டீ போடுறீங்களா? என்னங்க இது, நடக்கிற கதையாக பேசுங்க. ஆமாங்க, தேங்காய் பாலில் நான் இன்றைக்கி டீ போட்டு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டீ தூள் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு எந்த பாலையுமே கவர் பாலை நம்பி இன்றைக்கி குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியலங்க. அதனால் தேங்காய் பாலில் நான் என்ன செய்யலாம், தேங்காய் பால் வெல்லம் கலந்தது கொடுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பாலில் வந்து டீ கலந்து கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு நான் வந்துட்டேங்க. அதனால் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தேங்காய் பாலில் டீ எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துடலாம். கொதிக்க வச்ச டிக்காஷனை நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு கப்பில் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். டிக்காஷன் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போது டிக்காஷன் எவ்வளோ எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான் டிக்காஷன் எடுத்துக்கணும். இந்த பால் வந்து ரெண்டாம் பால் மூணாம் பால் தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடிக்கிறதுனால நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். இப்போ நாம் வெல்லம் கலந்துக்க வேண்டியது தான். சூப்பரான சுவையான டீ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேங்காய் பால் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பால் எடுத்து ஊற்றுனீங்கன்னா இன்னுமே நமக்கு எப்படி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் கலர் கொஞ்சம் நல்லா ஒயிட்டாகவும் நமக்கு கிடைக்கும். இது ரெண்டாம் பால் மூணாம் பால் ஆனால நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு வந்து இது ரொம்ப இந்த மாதிரி தான் நான் டீ குடிப்பேன். அதனால் என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போது பாருங்கள், இந்த டீ குடித்தா நமக்கு உடம்புக்கு நல்லதா கெட்டதா? நல்லது தானே. ஏன் நீங்களும் வந்து தேங்காய் பாலில் டீ போட்டு குடிக்கக்கூடாது? குழந்தைங்களுக்கும் இந்த டீயை வந்து கொடுக்கலாம். உடம்புக்கு ஆரோக்கியமே தவிர எந்த விதமான ஹெல்த்து இதுவும் குழந்தைங்களுக்கு வராது. அப்போ ஆரோக்கியமான ஒரு விஷயத்த நாம் முதல்ல என்ன செய்யணும், நாம் அதை குடிக்கணும். அதுக்கப்புறமா நம்மளுடைய குழந்தைகளுக்கு என்ன செய்யலாம், டீ தூள் கலந்தும் கொடுக்கலாம், இல்லைன்னா வெல்லம் சேர்த்து ஏலக்காய் சேர்த்து கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா தேன் கலந்தும் நம்ம என்ன செய்யலாம், குழந்தைங்களுக்கு தேங்காய் பால் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களும் பறந்து போயிடும். தேங்காய் பால் அப்படின்றது நல்ல கொழுப்பு, நம்மளுடைய வயரில் இருக்கக்கூடிய எல்லா புண்களையும் வாயில் இருக்கக்கூடிய புண்களையும் நமக்கு என்ன செய்யும், குறைச்சி ஆரோக்கியமான நம்மளுடைய உடம்பை வச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கையினுடைய படைப்பு தான் இந்த தேங்காய் பால். அப்போ என்னங்க, எல்லாரும் தேங்காய் பாலில் டீ குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க தானே? தேங்காய் பால்.